Good morning to everybody. பயிற்சி ரெண்டில் ஒன்றில் மூன்றாவது சம் பார்க்க போகிறோம். இப்போ மூன்றாவது சம் வாசிக்கிறேன், கவனிங்க. தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கல் பலன் ரெண்டால் வகுபடும் என நிறுவுகன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு மிகை முழுவோட பெருக்கல் பலன் அதை வகுக்கும் பொழுது ரெண்டால் வகுபடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நிரூபிக்கணும். இப்போ முதல்ல எழுதுறேன் பாருங்க. இரண்டு மிகை முழு, அவங்க அதான் கேட்டிருக்காங்க, மிகை முழுவோட பெருக்கல் பலன். முதல்ல நம்ம இரண்டு மிகை முழு க எழுதுறேன். இரண்டு மிகை முழு எண்கள், மிகை முழுக்கள் வந்து நம்ம இங்கே கொடுக்கல, நம்மளாக தான் வச்சுக்கோம். அப்போ முதல் முழு எண் வந்து எக்ஸு, அடுத்து ரெண்டாவது மிகை முழு வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. ரெண்டு மிகை முழு எண் எழுதிட்டோம். இதனுடைய பெருக்கல் பலன் கேட்டிருக்காங்க. பெருக்கல் பலன் தான் ரெண்டால் வகுபடுமான்னு கேட்டிருக்காங்க. இதோட பெருக்கல் பலன், பெருக்கல் பலன் என்னன்னு பாருங்க. பெருக்கல் பலன் சீக்வல், இப்போ முதல்ல ரெண்டு மிகை முழு எழுதிட்டோம். இதோடைய பெருக்கல் பலன் எக்ஸையும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னையும் பெருக்க போகிறோம். பெருக்கும் பொழுது எக்ஸை ப்ராக்கெட்டில் இருக்கிறத வெளியில் இருக்கிறதால பெருக்கணும். எக்ஸு எக்ஸையும் பெருக்கும்போது எக்ஸு ஸ்கொயர்ட், இந்த நடுவில் உள்ள அடையாளம் போடணும். ப்ளஸ் எக்ஸையும் ஒன்றையும் பெருக்கும்போது என்ன வரும்? எக்ஸ். இப்போ இரண்டு மிகை முழுவுடைய பெருக்கல் பலன் எழுதியாச்சு. இதை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், ரெண்டால் வகுப்படுற எண்ணை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ஒரு முதல்ல ஒற்றை எண் எடுத்துக்கிடுவோம், அடுத்து ரெட்டை எண். இல்லை, முதல்ல ரெட்டை எண். ஒரு இரட்டை எண், ரெட்டை எண் வந்து எடுத்துக்கிறோம். இரட்டை எண் சீக்வல், ரெட்டை எண் என்னன்னு நமக்கு தெரியாது, நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். எக்ஸை வந்து என்னன்னு வச்சுக்கணும், டூ கே. எக்ஸுங்கிறதுக்கு டூ கேன்னு வச்சுக்கிறோம். இப்போ ஆல்ரெடி என்னது பெருக்கல் பலன் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுன்னு நம்ம வச்சுருக்கோம். இரண்டு மிகை முழுவோடைய பெருக்கல் பலன் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், எக்ஸோட மதிப்பு டூ கேன்னு கொடுத்துருக்கோம். அப்போ two K the whole square, இந்த எக்ஸ் ஸ்கொயர்டில் டூ கே பிரதிட்டாச்சு. இந்த எக்ஸுக்கு இந்த டூ கே, எக்ஸோட எக்ஸுக்கு நம்ம டூ கேன்னு தானே வச்சுருக்கோம், அதனால் டூ கே போட்டாச்சு. எக்ஸை வந்து நம்ம டூ கே நம்மளாக பிரதிட்டுருக்கோம். இங்கே பெருக்கல் பலனுக்கு மதிப்பு போட்டாச்சு. இப்போ ரெண்டு தடவை இதை பெருக்கணும். ரெண்டே ரெண்டையும் பெருக்கணும் நாலு. டூ கே ஸ்கொயர்டு நாலு கே ஸ்கொயர்டு ப்ளஸ் இந்த டூ கேயை அப்படி எழுதிடணும். எழுதியாச்சு. இப்போ அடுத்து கவனிங்க. இப்போ இந்த டூ கே ஸ்கொயர், இப்போ ஃபோர் கே ஸ்கொயர் இருக்குல்ல, இதை ரெண்டாவது நம்ம விரித்து நம்ம எழுதணும். எழுதும்போது என்ன செய்யணும், இங்கே ஃபோருக்கு இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டை நம்ம வெளியே எடுத்துருவோம். ரெண்டுக்கு பொதுவான என்னது ரெண்டு. இப்போ ரெண்டால் இதை வகுக்க போகிறோம். நாலை வகுக்கும்போது ரெண்டு ரெண்டா நாலு கே ஸ்கொயர்டு. இப்போ ரெண்டு கே வகுக்கும்போது என்ன, ரெண்டு ரெண்டு வகுக்கும்போது ரெண்டு ஒரு கே மட்டும்தான் இருக்கும். அப்போ ஒன்று. இது இதான் answer. Two K equal to two K squared வந்துருச்சு. இப்போ Four K square plus two கேயை ரெண்டு பொதுவாக இருக்குது, பொதுவாக வெளியே எடுத்துட்டோம். எடுத்து நம்ம வகுத்துட்டோம் two K square plus K. அப்போ இது ரெண்டால் என்ன செய்யும்? வகுபடும். ரெண்டால் வகுபடும். ரெட்டை எண் வந்து வகுபடுங்கிறத நம்ம நிரூபிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு ஒற்றை எண். இப்போ ரெட்டை எண்ணை வச்சு முழு முழுக்களின் பெருக்கல் பலனை வச்சு வகுபடுமா நிரூபிச்சோன்னா வகுபடுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து ஒரு ஒற்றை எண் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு ஒற்றை எண்ணுக்கு இப்போ பார்க்க முதல்ல ரெட்டை எண்ணுக்கு பார்த்துட்டோம் ரெண்டால் வகுபடுமான்னு. இப்போ ஒற்றை எண்ணுக்கு அது மாதிரி எக்ஸ்ன்னு வச்சுக்கிடணும். எக்ஸ் என்க எக்ஸ் என்கன்னு வச்சுட்டு இதுக்கு என்ன தெரியுமா வச்சுக்கணும்? அங்கே டூ கே கொடுத்தோம், இங்கே டூ கே ப்ளஸ் ஒன்று. ஒற்றை எண்ணுக்கு ரெட்டை எண்ணுக்கு வித்தியாசம் இருக்குது, அதனால ரெட்டை எண் கொடுத்தது. இப்போ ரெட்டை எண் நாற்பத்தி எட்டுனா அடுத்து நாற்பத்தொம்போது வரும். அப்போ நாற்பத்தெட்டோட என்ன செய்யறோம்? ஒன்றை கூட்டுறோம். அதனால தான் டூ கேயோட ஒன்றை கூட்டுறோம். இது வந்து ரெட்டை எண் டூ கே நாற்பத்தி எட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாற்பத்தொம்போது வரணும்னா ஒன்றை கூட்டணும், அப்போ தான் ஒற்றை எண். இப்போ அதனால ஒற்றை எண்ணுக்கு டூ கே ப்ளஸ் ஒன்று போட்டிருக்கேன். சரி, இப்போ அடுத்து கவனிங்க. இப்போ இதுக்கு அதே மாதிரி தான் பெருக்கல் பலன். மேலே பெருக்கல் பலன் கண்டுபிடிச்சோம்ல, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ், இதை வச்சா இதில் நம்ம பிரதியிடணும். இப்போ இது எல்லாமே இப்போ எக்ஸுன்னு தான் அர்த்தம். அப்போ இது டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று two K two K plus ஒன்று the whole square. இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு இது பிரதியிட்டாச்சு. இது எல்லாமே எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் கேட்டிருக்கோம். அப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி எழுதணும். டூ கே ப்ளஸ் ஒன்று இப்போ எழுதணும். இப்போ கவனிங்க, இப்போ இது ஹோல் ஸ்கொயர்டுன்னு இருக்குது. அப்போ இது ரெண்டு தடவை பெருக்கணும். Two K plus one two K plus one இது ரெண்டு தடவை பெருக்கணும். இதை அப்படியே எடுத்து எழுதிடணும். டூ கே ப்ளஸ் ஒன்று அதை தனியாக எழுதிடணும். இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். டூ கேயை டூ கேயால் பெருக்கணும். டூ கே டூ கே பெருக்கும் போது ரெண்டு ரெண்டு நாலு, கே கே வந்து கே ஸ்கொயர்டு. அடுத்து இந்த டூ கேயால் இந்த ஒன்றை பெருக்கணும். ரெண்டு ஒன்றை பெருக்கும்போது ஒ ஒன்று தானே வரும். அப்போ டூ கேயோட ஒன்று பெருக்குனா ஒன்று டூ கே. அடுத்து இந்த ஒன்றால் இந்த டூ கே பெருக்கணும். ப்ளஸ் ஒன்றால் டூ கே பெருக்கும்போது டூ கே தான் வரும். அடுத்து இந்த ஒன்றையும் இந்த ஒன்றையும் பெருக்கணும். ஓரன் ஒன்று ப்ளஸ் ஒன்று, அடையாளம் ப்ளஸ் தான் இருக்குது. எல்லாத்துலேயும் ப்ளஸ் இருக்கனால நம்ம ப்ளஸ்ஸே போட்டோம். அடுத்து இதை அப்படியே எடுத்து எழுதிடணும். டூ கே ப்ளஸ் ஒன்று இந்த இதை அப்படியே இறக்கிடணும். இப்போ கவனிங்க, சீக்வல்ட் ஃபோர் கே ஸ்கொயர். இப்போ இங்கே டூ கே இருக்குது, இங்கே டூ கே இருக்குது, இங்கே டூ கே இருக்குது. ஆனால் நடுவில் என்ன அடையாளம் இருக்குது? எல்லாமே ப்ளஸ்ஸு. அப்போ என்ன செய்யலாம்? கூட்டிடலாம். ப்ளஸ் ஆறு கே, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு ஆறு, ஆறு கே கொடுத்தாச்சு. அடுத்து ப்ளஸ் இப்போ என்ன இருக்குது? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. ஒன்று ஒன்று எத்தனை? ரெண்டு போட்டாச்சு. இப்போ அடுத்து கவனிங்க, இப்போ இதில் எல்லாம் பொதுவான நம்பர் என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? ரெண்டை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம இதால் வகுக்க போகிறோம். இப்போ நாலு ரெண்டால் வகுக்கும் பொழுது என்ன வரும்? ரெண்டு கே ஸ்கொயர்டு ப்ளஸ் இந்த ஆறை ரெண்டால் வகுக்கும் பொழுது மூணு கே ரெண்டை ரெண்டால் வகுக்கும்போது ஒன்று. அப்போ இது என்ன வந்து ரெண்டால் வகுப்படும். எல்லாம் ரெண்டால் வகுப்பட்டுருச்சா? அப்போ ஒற்றை எண்ணையும் நம்ம ரெட்டை எண்ணையும் ஒன்று பிரதி இட்டுட்டு ரெண்டால் வகுப்படும் நம்ம நிரூபிச்சிட்டோம். இப்போ ஒற்றை எண்ணையும் ரெட்டை எண்ணுக்கும் பெருக்கல் பலன் கண்டுபிடிச்சி ரெண்டையும் வகுத்துட்டோம். இதுதான் இந்த கணக்கோட ஆன்சர்.